Welcome back my channel. Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் bonda தாங்க பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கப் அளவு மைதா மாவு எடுத்துக்கோங்க. அரை கப்பு கொஞ்சம் கூடுதலாக அரிசி மாவு எடுத்துக்கோங்க. 2 பிஞ்ச் அளவு ஜீரகம் எடுத்துக்கோங்க. அதே போல் தேவையான அளவு உப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தயிரில் தான் நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ ஜீரகம் உப்பு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு உப்பு இதிலே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்படி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா 2 டேபிள் ஸ்பூன் தயிர், அதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த தயிரிலேயே மாவு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்ல புளிப்புள்ள தயிர் எடுக்க வேண்டாம், மீடியமான புளிப்பு இருந்தாலே போதும். இன்னும் கொஞ்சம் நமக்கு இதில் தண்ணி சேர்க்க வேண்டியது இருக்கும். தயிரோட எல்லாமாவே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனி தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். எவ்வளோ தூரத்துக்கு இந்த போண்டாவை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா புஸ் புஸ்ன்னு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா உப்பி நல்லா வெந்து கிடைக்கும். இந்த மாவில் இனி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஜாஸ்தி தண்ணியும் விடக்கூடாது, அதே போல் தண்ணி இல்லாத அளவுலேயும் இருக்கக்கூடாது. மீடியம் அளவில் விட்டு இதே போல் நல்லா வந்து மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு நமக்கு வரணும். இன்னும் நல்லா இந்த மாவு வந்து அடித்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா நல்லா புஸ் புஸ்னு வரும். இப்போ ஒரு 10 நிமிஷம் நம்ம அதுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் நம்ம அது ரெஸ்ட்டு கொடுத்தாச்சு. மாவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இனி தேவையான நம்ம வந்து பொருட்கள் எல்லாம் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணால் நீங்கள் இன்னொன்று சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தலையும் இதோட நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மணமாகவும் இருக்கும், ஆரோக்கியம் கூடுதல். இனி இந்த மாவில் எல்லாத்தையும் நம்ம வந்து கைவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு காணுமானியும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த மாவு எவ்வளோ அழகாக வந்து நமக்கு எடுக்கும்போது அந்த விழுதுன்னு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இன்னும் நம்ம நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணி நல்லா பார்க்குறதுக்கே ஸ்மூத்தாக இருக்கிற அளவுக்கு இருக்கணும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு நம்ம வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மாவு எவ்வளோ அழகாக சாஃப்டாக புஸ் புஸ்னு இருக்குன்றது பார்த்தாலே தெரியும். இதை இன்னும் ஒருக்கா லைட்டாக நம்ம வந்து கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை பார்க்குறவங்க கண்டிப்பாக நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு லைக் பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி விடுங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் வச்சு ஆயில் நல்லா சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் நமக்கு நல்லாவே சூடாகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக புஸ்ஸுன்னு நல்லா எலும்பி வருதுன்னு பார்த்துக்கோங்க. நல்ல மாவு எவ்வளோ தூரத்துக்கு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நல்லா ஸ்பாஞ்ச் போல் நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த பால் போல் நமக்கு வந்து எண்ணெயிலேருந்து அந்த மாவே நமக்கு எலும்பி கொடுத்துடுச்சு. இது சாப்பிடும்போது ஐயோ மைதா மாவு சேர்த்துருக்காங்க அந்த ஒரு இதே தெரியாதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து நமக்கு அரிசி மாவு போல் தான் நமக்கு இருக்கும்.
பார்த்திங்களா, நல்லா ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும் நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ளே வந்து நல்லா ஸ்பாஞ்சாக கண்ணு கண்ணாக இருக்கும். இதே போல் மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, மாவு நம்ம போட்டதும் எவ்வளோ அழகாக நல்லா புஸ்ஸுன்னு நல்லா எலும்பி வருதுன்னு பார்த்தீங்களா. இதுதான் இந்த மாவோட பக்குவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா போண்டாவுமே நம்ம வந்து எடுத்தாச்சு. இப்போ நான் ஒரு bonda எடுத்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே அவ்வளோ இவ்வளோ அழகாக சாஃப்டாக இருக்குது. நீ பிக்கும்போதே உங்களுக்கு தெரியும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதே போல் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. உள்ளே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா. இதே நல்ல மாவு நமக்கு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம்னா இந்த அளவுக்கு சாஃப்டாக நமக்கு கிடைக்குங்க. சாப்பிடும்போது அரிசி மாவு bonda சாப்பிட்றது அந்த டேஸ்ட் தான் நமக்கு கிடைக்கும். மைதா மாவு சேர்த்துருக்குறோன்ற அந்த ஒரு இதே நமக்கு தெரியாது. அரிசி மாவு போண்டாவை நம்ம வந்து காரம் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சட்னி வச்சும் சாப்பிட்டுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.